வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இது தங்கம் வாங்குறதுக்கு சரியான நேரம் அப்படின்னு வந்து ஒரு சில எக்ஸ்பர்ட் சொல்ற அளவுக்கு தங்கத்தோட விலை சரிஞ்சிருக்கு. வெள்ளியோட விலை அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இதற்கான காரணம் என்ன, மேலும் சரியதுக்கான வாய்ப்புகள் பற்றிலாம் விலாவாரியாக தெரிஞ்சுக்கிட்டா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராம் வெள்ளி விலை நூற்றி இருபத்தெட்டாம், எட்டு கிராம் ஆயிரத்தி இருபத்தி நாலாம், பத்து கிராம் ஆயிரத்தி இரநூத்தி எண்பதா. ஒரே நாளில் ஒரு கிராமுக்கு ரெண்டு ரூபாயும் ஒரு கிலோவுக்கு ரெண்டாயிரம் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படவில்லை. அடுத்து இருபத்தி நான்கு தங்கம் ஒரு கிராம் பத்தாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம், சவரன் விலை எண்பதாயிரத்தி நானூற்றி இருபத்தி நாலாம், பத்து கிராம் நம்மளுக்கு வந்து ஒரு லட்சத்து ஐநூற்றி முப்பது ரூபாயாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. கிராமுக்கு இருபத்தி ரெண்டு ரூபாயும் சவரனுக்கு நூற்றி எழுபத்தாறு ரூபாய் விலை சரிஞ்சு காணப்படுது. இது ஆல்மோஸ்ட் எண்பத்தி மூன்றாயிரத்துக்கு மேலே காணப்படுது. இப்போ எண்பதாயிரத்தில் இருக்க விலை. அடுத்து வந்து இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையானது ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி எண்ணூற்றி பதினைந்தாம், சவரன் எழுபத்தி மூன்றாயிரத்தி எழுநூற்றி இருபதாம், பத்து கிராம் தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பதாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. கிராமுக்கு பதினஞ்சு ரூபாயும் சவரனுக்கு நூற்றி இருபது ரூபாய் சரிஞ்சு காணப்படவில்லை. இது கடந்த பதினைந்து நாட்களில் ரெண்டாயிரத்தி நூறு ரூபாய்க்கு மேலே சவரனுக்கு சரிஞ்சு காணப்படுது. இது மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூறு, சரிவுன்னு பார்க்குறப்ப அதிகபட்சமாக நான்காயிரம் முறை வரவிருக்கும் வார்த்தையும் சேர்த்து பார்க்குறப்ப சரியாக வாய்ப்புகள் இருக்கவில்லை. இந்திய அமெரிக்க பங்கு சந்தைகளின் ஏற்றமானது தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சரிவை மேலும் ஊக்குவிக்கும் விதமாக அமைஞ்சு காணப்படுது.